அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு டுடே மாத இதழில் சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தன் எழுதும் சிந்தனை தொடர் ஆசிரியர் தினத்தை பற்றி. கட்டுரையின் தலைப்பு எழுத்தறிவித்தவர்கள் இறைவன் ஆகிறார்கள். ஆம், எழுத்தறிவித்தவன் இறைவனாம் என்கின்ற அந்த கருத்தாளமிக்க பொன்மொழியானது 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அதி வீரராம பாண்டிய மன்னர் எழுதிய வெற்றி வேட்கை என்கின்ற நீதி நூலில் எடுத்துரைக்கப்பட்ட அற்புதமான கருத்தாகும். ஆசிரியரை சிறப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி நமது முன்னாள் பாரத ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்நாளன்று நாடு முழுவதும் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் ஆசிரியருக்கு உரிய உயரிய சிறப்பு செய்யப்படுகிறது. குரு, குருநாதர், ஆசிரியர், ஆசான், வாத்தியார், வாத்தி என்று ஆசிரியர்களுக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. நமக்கு கல்வி என்கின்ற கண்ணை திறக்கும் கடவுளாக திகழ்வதால் தான் எழுத்தறிவித்தவன் இறைவனாம் என்ற ஆசிரியர்கள் போற்றப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள், வணங்கப்படுகிறார்கள், வாழ்த்தப்படுகிறார்கள். கல்விக்கூடம் ஒரு தோட்டம், மாணவர்கள் செடிகள், ஆசிரியர்கள் தோட்டக்காரர்கள் என்றார் ஜிக் ஜேக்லர் என்கின்ற அறிஞர். ஆம், தோட்டக்காரர்களின் உழைப்பும் பராமரிப்பும் அர்ப்பணிப்பும் நன்றாக இருந்தால்தான் விளைச்சலும் நன்றாக இருக்கும். மேலும் அஸ்திவாரம் இல்லாமல் ஒரு கட்டிடம் கம்பீரமாக வானளவு எழுப்ப முடியாது. அதுபோல ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்களின் வாழ்வில் வளர்ச்சி இல்லை. ஏன் ஒரு நாட்டின் எதிர்காலம் மற்றும் முன்னேற்றம் இல்லை. நீதிக்கு பின் பாசம் என்கின்ற பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் நடித்த திரைப்படத்தில் தமிழகத்தின் முன்னாள் அரசவை கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள் எழுதிய காலத்தால் அழிக்க முடியாத ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே என்கின்ற அருமையான பாடல் வரிகளில் உள்ள அன்னை வளர்ப்பினிலே என்பதற்கு பதிலாக ஆசிரியர்களின் அக்கறையிலே என்பதை சேர்த்து கொள்ளலாம். ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் 3 முக்கிய அறைகளை கண்டிப்பாக சந்தித்தாக வேண்டும். ஒன்று, ஜனனம் ஆகும்போது தாயின் கருவறை. 2, மரணமாகும்போது அடக்கம் செய்யப்படும் கல்லறை. 3, கருவறைக்கும் கல்லறைக்கும், அதாவது ஜனனத்திற்கும் மரணத்திற்கும் இடைப்பட்ட வாழ்வில் பள்ளி மற்றும் கல்லூரி காலங்களில் பாடம் கற்றுக்கொள்ளும் வகுப்பறை. இந்த 3 அறைகளை, கருவறை, கல்லறை, வகுப்பறை, இந்த 3 அறைகளை ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சந்தித்தாக வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் பிற்காலத்தில் டாக்டராக வேண்டுமா, என்ஜினியராக வேண்டுமா, போலீஸாக வேண்டுமா, அரசியல்வாதியாக வேண்டுமா, இல்லை அடிமுட்டாளாக அயோக்கியனாக வேண்டுமா, இப்படி அந்த மாணவரின் நடத்தையை பொறுத்து என்னவாக வேண்டும் என்பதை ஆசிரியர்களின் வகுப்பறையே தீர்மானிக்கிறது. ஆசிரியர்களின் அறிவுரையை, அக்கறையை, ஆலோசனையை, வழிகாட்டுதல்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பின்பற்றும் மாணவர்கள் வாழ்வில் சாதிக்கிறார்கள், சரித்திரம் படைக்கிறார்கள். அதுவே ஆசிரியரின் அறிவுரைகளை, அக்கறையை அடியோடு புறக்கணிக்கும் மாணவர்கள் தனது வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படுகிறார்கள் என்பது நடைமுறை உண்மையாகும். அது மட்டுமல்லாமல் ஒரு தேசம் ஊழல் இல்லாமலும் அறிவாளிகளின் தேசமாக இருக்க 3 பேரால் மட்டுமே முடியும். அந்த 3 பேர் தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அந்த 3 பேர் தாய், தந்தை, ஆசிரியர் என்றார் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அதனால்தான் தான் எழுதிய அக்னி சிறகுகள் என்ற சுயசரிதை நூலில் தனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களின் நினைவுகளை தனது நூலில் அவ்வப்போது மேற்கோள் காட்டுகிறார். நடைமுறையில் இன்றைய இளைஞர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்களை துளியும் மதிப்பதில்லை. அன்று ஆசிரியர்களை பார்த்து மாணவர்கள் பயந்த காலம் மலையேறி இன்று மாணவர்கள் பார்த்து ஆசிரியர்கள் பயந்து கொண்டிருக்கிற காலம் வந்துவிட்டது. பல்வேறு காரணங்களால் ஆசிரியர்களின் கைகள் கட்டப்பட்டு உள்ளது. பேராசை கொண்ட இன்றைய பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தனியார் பள்ளியில் சேர்க்கும் அவர்களின் நாட்டம் பேராசை பெருகிவிட்டது. எனவே நமது முன்னோர்கள் கூறிய மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று உயர்ந்த சிந்தனையை இன்றைய இளைஞர்களின் மனதில் விதைப்போம். எழுத்தறிவித்தவர்கள் இறைவன் ஆகிறார்கள் என்ற எண்ணத்தை இனி வருகின்ற மாணவ செல்வங்களின் மனதில் வேர்விட்டு வளர்ப்போம். புரட்சி கவிஞர் பாவேந்தன் பாரதிதாசன் அவர்கள் கூறிய புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்ற கொள்கையை கடைபிடிப்போம். நாளைய தலைமுறையை சமத்துவம், சகோதரத்துவம், சமூக மேன்மை நோக்கி கட்டமைப்போம். நன்றி, வணக்கம்.